உமக்கு புகழ்.
இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சமூகமே, அவர்களோ கோபவெறி கொண்டு இயேசுவை என்ன செய்யலாம் என்று ஒருவரோடு ஒருவர் கலந்து பேசினார்கள் என்று இன்றைய நற்செய்தியானது முடிவடைகிறது. நாம் வாழும் இந்த வையகத்தில் நம்மோடு பிறந்து உறவாடுகிற சக மனிதர்களும் நம்முடைய சகோதர சகோதரிகளும் ஒரு சில நபர்கள் தங்களுடைய உடல் உறுப்புகளில் நம்மை போன்று இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும், அவர்கள் மாற்றுத்திறனாளிகளோடு இருக்கின்ற பெயரில் வாழ்ந்தாலும், அவர்கள் நம்மை விட மிகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் நம்மை விட திறம்பட செயல்படக்கூடியவர்களுமாகத்தான் இருக்கிறார்கள். நாம் வாழும் இந்த சமூகத்தில் அவர்களை பொறுத்து ஒரு கண்ணோட்டம் இருந்தாலும், ஒரு சில நம்பிக்கையாளர்கள் யூத காலங்களிலே சரி, அவர்கள் செய்த தவறா, அவர்கள் பெற்றோர்கள் செய்த தவறா என்று ஒரு தவறான கண்ணோட்டத்தோடு இந்த மக்களை அவர்கள் அணுகினார்கள். இந்த சிறப்பு தன்மை வாய்ந்த இந்த மக்கள் உடலில் இருக்கின்ற ஒரு சில உறுப்புகளில் ஏதோ ஒரு குறைபாடு இருந்தால் அது அவர்கள் செய்த தவறும் அல்ல, அவர்கள் மூதாதையரும் செய்த தவறல்ல என்று நம்முடைய வேதம் மிக அழகாக இறைவனுடைய திருவுளம் நிறைவேறவே இவை யாவும் நடந்தேறியிருக்கின்றன என்று அழகாக சுட்டி காட்டுகிறார். வாழும் நமது கடவுளானவர் நம்முடைய செயலை பொறுத்து நம்மை தண்டிப்பவரானவர் அல்ல. நம்முடைய வாழ்வினை நாம் வாழுகிற மேன்மையை பொறுத்து நமக்கு அருள் அருள்பவரும் கிடையாது. நம்மை பொறுத்தவரையில் இந்த வையகத்தில் ஒரு சில காலங்கள் நாம் வாழ்ந்தாலும் தொடர்ந்து நாம் விண்ணக பயணியாக இருக்கிறோம் என்பதில் நம்முடைய நிலைப்பாடு நம்பிக்கையானது மிக யதார்த்தமாக நம்முடைய விசுவாசத்தோடு அது கண்ணோக்கப்படுகிறது. நாம் சிறிது நேரம் இங்கிருந்தாலும் விண்ணக பயணியாக நாம் இருப்போம். கடவுளை முகமுகமாக தரிசிப்போம். நம்முடைய இந்த உலக வாழ்வில் நாம் செய்கின்ற சிறு சிறு செயல்களாக இருந்தாலும் சரி, பெரிய தவறுகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இறப்பினை முன்னிட்டு, அவர் இந்த சிலுவையில் அறையப்பட்டதனை முன்னிட்டு எல்லோருடைய பாவங்களுக்காகவும் கழுவாயாக அவருடைய உயிரானது ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் நம்முடைய நம்பிக்கை. ஆனால் ஒரு சில நபர்கள் இந்த நம்மோடு வாழுகிற இந்த சமுதாயத்தில் இருக்கிற பிற சகோதர சகோதரிகள் சிறப்பு தன்மை வாய்ந்த நாம் சுட்டி காட்டுகிற இந்த ஊனம் ஓடு பிறக்கிற குழந்தைகளை ஒரு சில நேரங்களில் அவ்வப்போது அவர்களுடைய உணர்வோடு அவர்களை அவர்கள் உணர்வோடு அவர்களை கோபித்து கொள்ளும்பாடி ஒரு சில கருத்துக்களை சொல்வது அந்த அளவுக்கு சரியாக இல்லை என்றாலும் நம்முடைய கிறித்துவ நம்பிக்கையில் அதை அனைத்தும் இறைவனுடைய மீட்பு பணியில் இறைவனுடைய திட்டத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நம்மை விட கடவுளுடைய அவர்களுடைய பிரசன்ஸில் இழுக்கிறார்கள் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த உறுப்புகளில் சிலவைகள் ஒரு சில நேரங்களில் பிறந்த உடனே அப்படியே இருக்கக்கூடும். ஒரு சில நேரங்களில் விபத்துக்களில் அவர்கள் தங்களுடைய உடலில் இருக்கிற பாகங்களில் சில குறைபாடுகள் ஏற்படக்கூடும். ஒரு சில நேரங்களில் அவர்கள் ஏதாவது ஒரு நோய்க்கு உட்பட்டு அவர்கள் தங்கள் வாழ்க்கையினிலே இந்த போன்ற சூழ்நிலைகள் தங்களுடைய உறுப்புகள் ஏதாவது ஒன்று செயலிழந்து இயங்காமல் போகலாம். அதனால் நம்முடைய கிறிஸ்தவர்களாக இருக்கிற நம்முடைய கண்ணோட்டம் என்னவென்றால், அவர்கள் பாவம் செய்திருக்கிறார்கள், அவருடைய மூதாதையர்கள் பாவம் செய்திருக்கிறார்கள், இது புண்ணியம் அது புண்ணியம் அல்ல என்கின்ற ஒரு சித்தாந்தம் நம்முடைய கிறிஸ்துவ மதத்தில் கிடையாது. இறைவனுடைய திட்டம் வெளிப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் உணவளித்து பராமரிக்கிற இறைவன் அவர்களையும் காக்குகின்றார். ஏன் நம்மை விட ஒரு ஸ்டெப் அவங்களுக்கு நிறையவே கடவுளுடைய அன்பும் அரவணைப்பும் அருளும் கிடைக்கிறது என்பதுதான் பொருள். இறைவனுடைய திட்டத்தை யாராலுமே புரிந்து கொள்ள முடியாது. அந்த விதத்தில் நாம் ஏதோ ஒரு படி உயர்ந்தவர்களை போன்றும் அவர்களெல்லாம் ஏதோ ஒரு குறைபட்டு குறையோடு வாழ்வது போன்று அவர்களை நாம் நடத்துவது என்பது நம்முடைய மதத்தில் நம்முடைய இறை நம்பிக்கைக்கு ஒவ்வாத ஒரு சில விஷயங்களாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, எது உண்மையான ஊனம், எது உண்மையான குறைபாடு? நாம் இந்த மனித தன்மையில் யோசிப்பது போன்று நல்ல கைகள், நல்ல கால், நல்ல கண், நல்ல காது, இதெல்லாம் சரிவகர சக மனிதனுக்கு இருப்பது போன்று ஒரு குறை இல்லாமல் இருந்தால் அதுதான் குறை இல்லாத வாழ்வு என்று நாம் நினைத்து கொள்கிறோம். ஆனால் இறைவனுடைய பார்வையில் அது கிடையாது. இயேசு அவர்களுடைய எண்ணங்களை அறிந்தார் என்று நமக்கு அனைவருக்குமே சுட்டி காட்டப்படுகிறது. அந்த யூதர்கள் இயேசு அவருக்கு அற்புதம் செய்துவிடக்கூடாது என்று அவர்களை கண்காணித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மையாகவே இயேசு அந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய உள்ளம் அறிந்ததன் காரணமாகத்தான் அவர்களிடம் அவர் புதுமைகளை செய்ய முடிந்தது, அவருடைய வாழ்க்கையை மறுகட்டத்திற்கு நகர்த்தி செல்லுந்தது என்பதனை நாம் விவிலியத்திலிருந்து பார்த்து கொள்கின்றோம். உண்மையான ஊனம் எது என்றால், எவன் ஒருவன் தன்னுடைய மனதில் பொல்லாப்பு, பொச்சரிப்பு போன்ற ஒழுக்கங்கெட்ட சீர்கெட்ட வாழ்க்கைகளை வாழ்ந்து கொண்டு பிறருடைய வாழ்க்கைக்கு தடைக்கல்லாக இருக்கிறானோ, கடவுளுடைய இரையச்சம் இல்லாமல் வாழ்கிறானோ, நம்மோடு வாழுகிற சக மனிதர்களை அன்பு செய்து அரவணைப்பு செய்து அவர்களோடு தோள் கொடுத்து தோழனாய் வாழாத தருணங்களாக இருக்கிற ஒவ்வொரு மனிதனுமே ஊனம் படைத்த மனிதனாகத்தான் நாம் நம்முடைய நம்பிக்கையில் நான் தனிப்பட்ட முறையில் பார்க்கின்றேன். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நொடியும் இந்த ஊனத்தினுடைய சக இயல்புகளோடு போராடி கொண்டிருக்கிறான். எந்த ஒரு மனிதனுமே சொல்லிவிட முடியாது, நான் நல்ல மனநிலையோடு பிறந்திருக்கிறேன், நல்லவனாக வாழுகிறேன் என்பது எந்த ஒரு மனிதனுமே சொல்லிவிட முடியாது. இந்த ஊனம் என்கின்ற இந்த மனநிலையானது ஒவ்வொரு கிறித்தவனும் ஒவ்வொரு நொடி பொழுதும் போராடி கொண்டே இருக்க வேண்டும் அவனுடைய ஆத்துமாவை பாதுகாத்து கொள்வதற்கு. இந்த உலகம் சூழ்ந்து தருகின்ற சோதனைகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் கண்ணீர்களும் அவப்பெயர்களும் பொறாமைகளும் அனைத்துமே இந்த மனிதனுடைய யதார்த்தமான வாழ்க்கையில் கலந்திருக்கிறது. இந்த தீய எண்ணங்களும் தீய செயல்களும் தீய நடைமுறைகளும் தான் ஒவ்வொரு மனிதனுக்குமே இருக்கிற உண்மையான ஊனம். வெளிப்புற அடையாளமாக இருக்கிற கைகளில் ஏதோ ஒரு சிறு குறைபாடு, கால்களில் இருக்கிற குறைபாடுகள், அவர்கள் எல்லாருமே ஒரு சில நேரங்களில் நம்மை விட திறமைசாலிகளாகவும் அவர்களுடைய இந்த தைரியமும் வாழ்க்கையை எதிர்நோக்குகின்ற அந்த சவால் மிகுந்த பகுதியினை பார்த்துமே என்றால் நமக்கு இருக்கிற அந்த இறைவனுடைய பராமரிப்பை விட அவர்கள் வாழ்வில் அதிகமாகவே இருப்பதை நாமால் காண முடிகிறது. நம் வாழும் கடவுள் எது உண்மையான ஊனம் என்பதனை மிக தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறார். இது ஊனம் என்பது உடல் வெளியில் இருக்கிற பாகங்கள் மட்டும் பொருந்தாது, உள்ளத்தில் இருக்கிற உங்கள் இதயங்களில், உங்கள் சிந்தனைகளில், உங்கள் செயல்களில் எத்தகைய நல்ல பண்புகள் இருக்கிறது, எத்தனை ஊனத்திற்குரிய பண்பு நலன்கள் இருக்கிறது என்பதனை நாம் சிந்திப்போம். நாம் வாழும் இந்த சமுதாயத்தில் பாவ புண்ணியம் அதிகமாக இருந்தாலும் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானத்தில் திருமுழுக்கு பெறுகின்ற போது உறுதிப்படுத்துகிறார், நாம் இறைவனோடு இறக்கிறோம், இறைவனோடு உயிர் பெறுகிறோம் என்கின்ற அந்த அழகிய சிந்தனையில் சித்தாந்தனத்தில் தான் நாம் தாயாம் திரு அவையானது ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்குமே திருமுழுக்கு என்னும் அருள் சாதனத்தில் நமக்கு அருளை பொழிந்து வழிகிறது. உண்மையில் சொல்ல போனால் நம் வாழும் கடவுள் தண்டிக்கின்ற கடவுளா அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? நம்ம வாழுற கடவுள் தண்டிக்கிற கடவுளா? Our God is a punishable God. நம்ம கடவுள் வந்து தண்டனை கொடுக்கிற கடவுளா? கிடையவே கிடையாது. நம்ம கடவுள் வந்து தண்டனைக்குரிய கூட கடவுள் கிடையாது. ஆனால் நீங்கள் கேட்கலாம், அது எப்படி சாமி இறந்த பிறகு உத்திரிக்க ஸ்தலம்னு ஒன்று இருக்குதே அப்படின்னா, அந்த உத்திரிக்க ஸ்தலமானது நம்முடைய பாவ நிலையிலிருந்து தூய்மையான நிலைக்கு நாம் கடந்து செல்வதற்கு சிறிது காலம் அங்கு தங்கி இறைவனுடைய பராமரிப்பில் நம்மை தூய்மைப்படுத்துவதற்கான ஒரு கால நெறியை கண்டி அங்கவே ஒரு ஆத்துமா கிடந்து புலம்பி அழுது கிடப்பதை நமது ஆண்டவர் நமது ஆண்டவர் ஒருபோதும் விட்டுவிடுவது கிடையாது. தொடக்க நூலில் பார்த்தது போல கூட இஸ்ராயல் மக்கள் செய்த அட்டகாசத்தை விட இன்றைய நாளில் நாம் செய்கிற அட்டகாசங்கள் எல்லாம் கொஞ்சம் கம்மி தான். இஸ்ரேல் மக்களிடம் இருந்த தீய பழக்கங்கள், எண்ணங்கள், இறைவனை எப்பொழுதெல்லாம் அவர்கள் வஞ்சிக்கிறார்கள், வார்த்தைகளால் விளையாடினார்கள் என்பது அனைவருக்குமே இந்த திருவிவிலியத்தை படித்து பார்க்கும்போது தெரியும். ஆனாலும் நம் வாழும் கடவுள் யாவே அவர்களை ஒருபோதும் திக்கற்றவர்களாக விட்டு விடுவது கிடையாது. அவர்களுடைய செயல்களை பொறுத்து அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதும் கிடையாது. நமது கடவுள் மிகவும் இரக்கத்தன்மை மிக்கவர். நமது கடவுள் வாழ்ந்து கொண்டிருப்பவர், நம்மை கரம் பிடித்து வழிநடத்துகிறவர். நம்முடைய கொள்கை, நம்முடைய நம்பிக்கை, இந்த உலக வாழ்வில் ஒரு சில வருடங்கள் நாம் இருந்தாலும் நாம் விண்ணக பயணிகளாக மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய தாயாம் திரு அவை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற படிப்பினையும் அதுதான் சத்தியமும் கூட. ஆண்டவர் மன்னிக்கின்ற ஆண்டவர், நம்மை கண்டித்து திருத்துகிறவர். ஆனால் தண்டனையில் ஒருபோதும் நம்மை நின்றுவிட விட்டுவிடாத இறைவன். ஆகையால் எது உண்மையான ஊனம் என்பது நம் அனைவருக்குமே தெரியும். தீய பழக்கங்களிலிருந்தும் தீய சிந்தனைகளிலிருந்தும் தகாத உறவுகளிலிருந்தும் நாம் விலகி வாழ்வதுதான் இறைவன் கொடுக்கின்ற உண்மையான பர்ஃபெக்டான லைஃப். நம்மோடு தீய சிந்தனையோடு தீய மனநிலையோடு உண்மைக்கு நிகராக எப்பொழுதெல்லாம் நாம் வாழுகிறோமோ அனைவர்களுமே ஊனத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கெல்லாம் அநீதிக்கு எதிராக யாரெல்லாம் குரல் கொடுக்கிறார்களோ, எங்கெல்லாம் உண்மை வெளிப்பட வேண்டும் என்று அவர்கள் குரல் கொடுக்கிறார்களோ, அவர்களெல்லாம் உண்மையாகவே பர்ஃபெக்டாக ஆன்மாவிலும் சரி உடல் அளவிலும் சரி நன்றாக வாழுகிறார்கள் என்பதுதான் பொருள். நான் உண்டு என் வேலை உண்டு என்று தனக்கென தன் வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கொண்டாலும் சமுதாயத்தில் அங்குமிங்குமாக எழும்புகிற இந்த சமூக அவலங்களை கண்டும் காணாமல் போகின்ற ஒவ்வொரு மனிதனுமே சுயநலவாதி என்கின்ற நோயில், சுயநலவாதி என்கின்ற ஒரு ஊனத்தில் பிறக்கிறான். எப்போதெல்லாம் ஒரு மனிதன் தீய எண்ணங்களோடு வாழுகிறானோ, தீய செயல்களை செய்கிறானோ, அவன்தான் உண்மையாகவே ஊனத்தோடு பிறந்து ஊனத்தோடு வாழுகிறான். நமது ஆண்டவர் நம்மை படைத்தவர், அவருடைய சாயலில் நம்மை படைத்திருக்கிறார். அவருடைய உருவில் அவருடைய சாயலில் படைத்திருக்கிற நாம் எப்போதும் ஊனமானவர்கள் கிடையாது. அவரை போல நாம் வாழ வேண்டும் என்றால் நமக்குள் இருக்கின்ற இந்த அசுத்தங்களையும் இந்த தவறான மனநிலைகளையும் அகற்றி அவருக்கேற்ற மனநிலையில் நாம் வாழுகின்ற போது உண்மையான ஊனமற்ற அவருடைய பிள்ளைகளாக அவரோடு வாழ்வோம். அதுதான் அன்பின் சட்டம். அதை தான் வாழ நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அழைப்பு விடுகிறார். இவற்றை உணர்ந்தவர்களாக உள்ளத்தில் இருக்கின்ற ஊனங்களை நாம் தகர்த்தெறிவோம். உண்மையின் உருவான இறைவனை நமது உறைவிடமாக்குவோம்.